அண்மை செய்தி, நோயாளிகளின் உடல் உறுப்புகளை மருத்துவர் எடுத்து தனது சொந்த தேவைகளுக்காக விற்பது கொடூரமானது என நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஏழை எளிய மக்கள் உயிர் வாழும் உரிமையை பாதுகாப்பது அரசின் கடமை எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நாகேந்திரன் நம்முடன் இணைகிறார். நாகேந்திரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். சட்டவிரோதமாக கிட்னி விற்பனை செய்யப்பட்டது தொடர்பான அந்த வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற madurai அமர்வில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு மீதான விசாரணையின் போது நீதிபதிகள் சில காட்டமான கேள்விகளை முன்னெழுப்பியிருக்கின்றனர். அதில் என்னவென்று பார்த்தோம் என்றால், நோயாளிகளின் உடல் உறுப்புகளை மருத்துவர்கள் எடுத்து தனது சொந்த தேவைக்காக விற்பனை செய்வது கொடூரமானது எனவும், ஏழை எளிய மக்கள் உயிர் வாழும் உரிமையை பாதுகாப்பது அரசின் கடமை, மனித உடல் உறுப்புகளை பிற பொருட்களைப் போல விற்பனை செய்வது ஏற்கத்தக்கது அல்ல எனவும், கிட்னி விற்பனை செய்யப்பட்டது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து இதுபோல மனித உடல் உறுப்புகள் விற்பனை செய்வதை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்தும் விரிவான நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற madurai கிளை நீதிபதிகள் உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கின்றனர். பரமக்குடியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சக்தீஸ்வரன் உயர்நீதிமன்ற madurai அமர்வில் தாக்கல் செய்த பொதுநல மனு என்னவென்று பார்த்தோம் என்றால், தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் வெளிச்சத்திற்கு வந்துள்ள சட்டவிரோத சிறுநீரக விற்பனை மோசடி மிகவும் தீவிரமான பிரச்சனையாக உள்ளது. பள்ளிப்பாளையத்தில் உள்ள விசைத்தறி தொழிலாளர்கள் மற்றும் சாய ஆலை தொழிலாளர்களை, அந்த ஏழை தொழிலாளர்களை அந்த தரகர்கள், மருத்துவ வல்லுநர்கள் மற்றும் மருத்துவமனை அதிகாரிகள் நன்கு அந்த ஒழுங்கமைக்கப்பட்ட அந்த அமைப்பால் சுரண்டப்பட்டு சிறுநீரக தானம் செய்பவர்களாக அவர் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டனர். பாதிக்கப்பட்டவர்களின் நிதி போராட்டத்தை அறிந்த இடைத்தரகர்கள் சிறுநீரகத்திற்கு 5 லட்சம் முதல் 10 லட்சம் வரை வழங்கி அவர்களை தயார் செய்திருக்கின்றனர். இந்த கிட்னி விற்பனையில் சில மருத்துவமனைகள் தொடர்பு உள்ளது. இது மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் 1994 முற்றிலும் மீறுகிறது. மேலும் மனித உறுப்புகள் வணிக ரீதியாக பரிவர்த்தனை தண்டனையையும் வழங்குகிறது. ஆனால் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் இந்த விவகாரத்தில் அரசியல் கட்சிகள் தொடர்பு உள்ளதால் இந்த வழக்கை மாநில காவல்துறை விசாரணை செய்தால் அந்த விசாரணை நேர்மையாக இருக்காது. எனவே திருப்புவனம் அஜித் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டது போல் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் எனவும், சிபிஐ விசாரணை மேற்கொண்டால் மட்டுமே இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் எனவும் இந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கை நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் அருள்முருகன் ஆகியோர் அமர்வு முன்பு இந்த விசாரணைக்கு வந்தது. சட்டவிரோத மனித உடல் உறுப்புகள் சில மருத்துவமனையில் திருடப்பட்டதாக தெரிய வந்துள்ளது என கேள்வி எழுப்பினர்.
மேலும் நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணை போது சில கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார்கள். நோயாளிகளின் உடல் உறுப்புகளை மருத்துவர்கள் எடுத்து தனது சொந்த தேவைகளுக்காக விற்பனை செய்வது கொடூரமானது எனவும், அதே போன்றும் மனித உடல் உறுப்புகளை பிற பொருட்களைப் போல விற்பனை செய்வது ஏற்கத்தக்கதல்ல என குறிப்பிட்டனர். மனுதாரர் தரப்பில் சிறுநீரகம் விற்பனை செய்யப்பட்டது தொடர்பாக இதுவரை வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை. 6 நபர்கள் தானமாக வழங்கியதாக குறிப்பிட்ட நிலையில் 5 நபர்கள் எந்த ஊர் அந்த ஊரிலேயே இல்லை. அனைத்து விவரங்களும் மற்றும் ஆவணங்களையும் போலியாக தயாரிக்கப்பட்டவை என தெரிவிக்கப்பட்டது. அவற்றை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இந்த விவகாரம் தினந்தோறும் பொது தளங்களில் பகிரப்பட்டு வருகிறது, அவ்வாறு இருந்தும் இதுவரை ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என தகவல் தெரிவித்ததுடன் மூத்த IAS அதிகாரி தலைமையில் மருத்துவ நிபுணர்களை கொண்ட குழு அமைத்து விசாரணை மேற்கொண்டு இருக்க வேண்டும், அவ்வாறு ஏன் செய்யவில்லை என தமிழக அரசுக்கு எதிராக அந்த கேள்விகளையும் நீதிபதிகள் எழுப்பியிருக்கின்றனர். மேலும் இந்த வழக்கில் தமிழக சுகாதாரத்துறையின் தலைமைச் செயலாளர், ஊரக அந்த சுகாதார பணிகள் இயக்குனர் ஆகியோர் நீதிமன்றத்தில் தாமாக முன்வந்து இந்த வழக்கில் சேர்க்கப்படுவதாக கூறியிருக்கின்றனர். கிட்னி விற்பனை செய்யப்பட்டது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து, இதே போல மனித உடல் உறுப்புகள் விற்பனை செய்வதை தடுப்பதற்காக வழிமுறைகள் குறித்தும் விரிவான நிலை அறிக்கையை அவர்கள் தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.